100 டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் டே 49. இப்போல்லாம் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி குடிச்சிடுறேன். அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டே தான் இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து காலையிலே ஒரு டம்ளர் காஃபி எடுத்திருந்தேன். ஏதோ பெரிய சாதனை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் மார்னிங் காஃபி குடிக்கிறதையே நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எண்ணெயே சுத்தமாக சேர்க்காம 2 சப்பாத்தி கொஞ்சமாக தக்காளி தொக்கு செஞ்சு எடுத்துக்கிட்டேன். தக்காளி தொக்குக்கு பதிலாக காய்கறி பொரியல் ஏதாவது வச்சு சாப்பிட்டா இன்னுமே ஃபில்லிங்காக இருக்கும். ஆனால் நான் அன்றைக்கி காலையில் தக்காளி தொக்கு தான் செஞ்சுருந்தேன். ஒரு 11 மணி போல் கொஞ்சமாக பப்பாயா எடுத்துக்கிட்டேன். வெயிட் லாஸில் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது தான் நம்மளை கொஞ்சம் நல்லாவே ஃபில்லிங்காக வச்சுக்குது. மத்தியானம் காய் சாப்பாடு செஞ்சுருந்தேன். ஒரு முட்டையும் கொஞ்சமாக தயிர் பச்சடியும் வச்சு எடுத்துக்கிட்டேன். நைட்டுக்கு காலையில் செஞ்ச சப்பாத்தியே 2 இருந்தது. அதை சூடு பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக சவுசவ் குழம்பும் முட்டைகோஸ் பொரியலும் வச்சு எடுத்துக்கிட்டேன்.